Srihari audios, Srihari holidays audios Rocky. ஆமாம், நன்றி நன்றி ப்ரோ.
மைக்கை இறக்கி வைக்கிறேன். ஒரு 10 பேரை கூட்டு வா.
நான் வரேன்.
சுற்றி மறைச்சிட்டாங்களே வேலி கம்பி மாதிரி.
எனக்கு வேணாம் டீ, நான் டீ சாப்பிட போகிறேன்.
நான் கட்டி காத்த என் இடியப்பா கம்பெனி எனக்கா கத்திக்கிட்டே இருக்க? சார் போய் பேசாரு. உட்காரும் போது வை. அடே யாரா வேண்டா, எப்படி வை? ஆ டைட் வை, சாக்கி ஏற்று அதை வை, அதை இதே மாதிரி இறக்கு. Hello hello, camera rolling sir. Okay ready, take போகலாமா? அதை இதே மாதிரி இறக்கி வைப்பா தம்பி. கண்டங்கரு. ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் சார் போய். ஏத்தா நீ பேசிக்கிட்டு இருக்கிறது வீட்டுக்கு போகலாம் madam. This program no length voice. ஏ மூலம் இவன் பின்னாடி திரும்பி பார்க்குறான். நம் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஹலோ. மூலம் பொருளே முன்னவனே மூத்தவனே வாய். தம்பி நீ எந்திரிச்சு போறியா? செகுல் அறையவா? மூளை முத்திருச்சு அவனுக்காடா. ஆனால் என்ன கொலை கலைச்சி எக்கோ கட்டு எக்கோ எக்கோ தோரம் குடிச்சு கேட்குது. இருமிட்டியா மயிறு மாதிரி இருக்கும், இருமக்கூடாது. சோழவள நாடு சோழவள நாடு, சோத்துக்கு பஞ்சம் இல்லாத தமிழ்நாடு. ஏடா முண்டை, நான் கோணாங்க நீ கோணாங்க. ஏ இந்த ஈரத்தில் எறும்பு கடிச்சு வச்சா வெச்சுஞ்சும் பூவு குடிக்க கஞ்சி இல்லை.
இந்த 10 பேர் வெளியூர் ஆளுன்னு நினைக்கிறேன், வண்டியை விட்டாங்க. என் தம்பியை போகிறேன் இல்லை எவனை விட்டுட்டு போயிட்டாங்களா? நீ அகண்டு உக்காடுறா முண்டமோ, இந்த தண்டியாக இருக்கேன் உட்காந்து மட்டு அள்ளுதே தொலக்கா தொலக்கான்னு வாடா வாடா ஒரு சோக்கர்னு போட்டா. கருப்பன் கிடையாது, நான் நொண்டிச்சாமி. இல்லை அவனை கூப்பிட்டு வாடா, சாட்டை எடுத்துட்டு வாங்க, ரெண்டு பொல உழக்கிறேன். அது ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே பிழப்புக்காக பிள்ளைகளை கூட்டி நம்ம கிழவன் பிறஞ்சாஞ்சு வரையிலே இந்த Thuvarankurichi mass, new mass, Thuvarankurichi bus ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய நியூ மாஸ் உணவகம் சார்பாக என் அன்பாலயத்துக்காக 1501 கொடுத்துருக்கிறார். நன்றி நன்றி. சொல்லணும், நான் வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு என்னை நோத்தாங்கம்மான்னு சொல்லக்கூடாது. குடிக்கே ஊழலில்லே, எல்லாரும் கவனமாக கேட்கணும். அவன் பாட்டே மார் காலத்தில் குடிக்க கஞ்சி இல்லே, அவங்க காலத்தில் கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா ஓரேன். அப்ப இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள இந்த பிள்ளைகளுக்கு கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன நம்மளெல்லாம் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும். முன்னு பிள்ளைக்கு பால் இல்லை அந்த நாளையில, பிள்ளைக்கு பால் இல்லாம நம்ம கிழவன் கிழக்க போய் பசுமாடு வாங்கி வராக. அப்ப கிழவன் நேர்ந்துகிட்டாரா, இந்த மாட்டுல காலங்கண்டு போச்சுட்டுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரை சொல்லி இதை மஞ்சு வரட்டு காளையா வளர்க்க போறேன்.
அப்ப மாடு கண்டு ஓடுது, ஒச்சமில்லாத காலங்கண்டு. அந்த கண்டுக்கு கிழவே கருப்பென்னு பேரு வச்சு கண்டு விளையாடுது. நம்ம சீமையில காவாறுதுடா நம்ம மாடு. இது பேரும் புகழும் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப கிழவே ஊரு கூட்டம் போட்டு பேசுற நாளையில அப்ப ஊரு மக்க இந்த மாடு விளையாடாம போச்சுன்னா நம்ம ஊருக்கு அசிங்க வந்து சேரும்னு ஊரு மக்க வர மறுக்க நம்ம கிழவே ஒத்த கயித்துல அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு கூட ஆளு போகலடா, மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன். அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமிய அப்ப திமிழ நிக்கிறான்டா முனியாண்டிய. வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. இது கருப்பே கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வந்தேன். மாட்டு கூட சாமியை தவிர யாரு வல்ல. அப்ப வாடிய தாண்டுது எங்க கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க கருப்பே மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடியாரெல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தா அடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா. இது பொல்லா பொய சாமி மாடு. அன்னைக்கு வீசுன அந்த சாம்ப இதுவரைக்கும் கருப்பேன் சாம்ப வீண் போனதில்லை.